ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மட்டன் பிரியாணி செய்யலாம். இப்போது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. குக்கர் அடுப்பில் வச்சுக்கிறோம். நம்ம அடுப்பில் வச்சு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை ரெண்டு, லவங்கம் ரெண்டு, எண்ணெய் காஞ்சி பின்னாடி அதிலே போட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அது போட்ட பின்னாடி அது ரெண்டும் பொரிஞ்சு வந்துடும். பொரிஞ்சு வந்தோடனே சின்ன வெங்காயம் கொஞ்சம் வெட்டி வச்சுருக்கேன். அதோட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து அதையும் அதில் கொட்டி வதக்கிக்கிறோம். நம்ம வெங்காயம் எப்பயுமே கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் வந்த வாட்டி போட்டால் தான் எந்த இதுவுமே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. அதனால் போட்டுட்டோம் நம்ம. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டு அதையும் சேர்த்து அதோட வதக்குறோம். வதக்கிட்டு மட்டனை வந்து நம்ம கழுவி வச்சுக்கணும். கழுவி வச்சுக்கிட்டு அரை கிலோ அரிசினா அரை கிலோ மட்டன் சேர்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ வந்து அரை கிலோ மட்டன் அதிலே சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து அதையும் அந்த இதோடையே சேர்த்து கிளறி நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். கொஞ்சம் மட்டன் தனித்தனியாக லைட்டாக பிரிஞ்சு வந்துடும். அப்போ வந்து நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். அதோட மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு. ஏன்னா மட்டன் வந்து உப்பு போட்டு வேக வச்சோமா தான் பிரியாணியில் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா அது ஒரு மாதிரி சல்லுன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் இதிலே கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். உப்பு போட்டு அதையும் கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கிறோம். அரை ஸ்பூன். நான் மிளகாத்தூள் கம்மியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் போடுவேன். ஏன்னா பிள்ளைங்க வந்து அதிக காரம் சாப்பிட மாட்டாங்க, அதனால். அப்புறம் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். போட்டு அதையும் கிளறி விட்டு ஒரே ஒரு சொ ஒரு டம்ளர் தண்ணி அதில் ஊற்றி குக்கரை மூடி வச்சு நாலு விசில் விட்டுக்கலாம். நம்ம நாலு விசில் விட்டாக்கா ஒரு ஒரு பாதி அளவுக்கு வெந்துடும். பிரியாணி சமைக்க ஆரம்பிக்கும் போது தான் நம்ம அரிசி ஊற வைக்கணும். வெங்காயம் அரை கிலோ பிரியாணிக்கு கால் கிலோ பெரிய வெங்காயம் போடணும். கட் கட் பண்ணி வச்சுக்கலாம் நம்ம. அரைக்கட்டு புதினா கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுக்கிறோம். இஞ்சி பூண்டு மூணு ஸ்பூனு, தக்காளி ஒரு கால் கிலோ தக்காளி நல்லா சிகப்பு பழமாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இன்னொரு குக்கர் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுலேயும் ரெண்டு பட்டை ரெண்டு லவங்கம் போட்டுடலாம். அது பொரிஞ்ச உடனே ரெண்டு ஏலக்காய் போடுறோம். ரெண்டு ஏலக்காய் போட்டு அதுவும் பொரிஞ்ச வாட்டி கால் கிலோ பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்ததை போட்டுக்கிறோம். அதில் வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலராக வரணும். அப்போ தான் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டு அதையும் கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு அந்த தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தது அப்படியே வச்சு வச்சுருக்கோம் நம்ம. இந்த புதினா கொத்தமல்லியை போட்டு ரொம்ப வதங்கக்கூடாது. லைட்டாக சொணங்கின மாதிரி ஆன பின்னாடி உடனே தக்காளி அதில் போட்டு வதக்கிடுறோம். தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வதங்கின பின்னாடி அதிலே கொஞ்சம் மிளகாத்தூள் மல்லித்தூள் கொஞ்சம் போட்டுக்கிட்டு கொஞ்சம் லைட்டாக பிரியாணி மசாலா சேர்த்துக்குவோம். அதில் சேர்த்து மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு போட்டு கிளறி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
கிளறி விட்டோன்னே நம்ம வேக வச்சு வச்சுருக்க மட்டன் எடுத்து அதோட ஆட் பண்ணிக்குவோம். மட்டனில் வந்துட்டு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம், ஒரு டம்ளரு. நம்ம ரெண்டு டம்ளர் அரிசிக்கு வந்துட்டு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றணும். நம்ம ஏற்கனவே மட்டனில் ஒரு டம்ளர் இருக்குது, இப்போ மூணு டம்ளர் அதோட ஆட் பண்ணிக்கிட்டோம். அந்த தண்ணி கொதித்த பிறகு கொதிக்கும் போது ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டு அரிசியை தண்ணியை வடித்து அந்த அரிசியை வந்து அதில் ஆட் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆட் பண்ணி வந்து மீடியம் ஃப்ளேமில் இது அடுப்பை வச்சுக்கிட்டு நல்லா மூடி வச்சு லைட்டாக வேக விட்டோமாக்கா பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பிரியாணி. தொட்டுக்கிறதுக்கு மட்டன் கிரேவி. வாங்க சாப்பிட்லாம்.